குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் Page No 2, சொல் பொருள். கனி பழம். கனின்னா என்னதுமா? பழம். கா நீ கனி பழம். பா ழ இம் பழம். நம்ம தமிழை எழுதி பார்த்தா தான் நல்லா உங்களுக்கு புரியும். அதனால் எழுதி பாருங்கள். கழை, கழைனா கரும்புன்னு அர்த்தம். கழைனா என்ன அர்த்தம்? கரும்பு. கா ழை கழை கரும்பு. கா ரு இம் பு கரும்பு. நனினா மிகுதின்னு அர்த்தம். நனினா என்னன்னு அர்த்தம்? மிகுதி. நனி மீ கு தி மிகுதி. நல்கிய அப்படின்னா வழங்கியன்னு அர்த்தம், கொடுத்தன்னு அர்த்தம். நா இல் கி ய நல்கிய வழங்கிய. வ ழ இங் கி ய வழங்கிய. ஓகேவா? அடுத்து பாருங்க, பிரித்து எழுதுக. கனி இடை, கனி கூட்டல் இடை, கனி இடை. கனி இடை, இ டை கனி இடை. பனிமலர், பனி கூட்டல் மலர். மலர்னா பூன்னு அர்த்தம். பனினா அந்த ஃபாக், பனி பொழியும் இல்லையா? பனி கூட்டல் மலர், பனி மலர். கழை இடை, கழை கூட்டல் இடை, கழை இடை, இ டை இடை, கழை இடை. என்னுயிர், என் கூட்டல் உயிர், ஏ இன் என் உயிர், உ இ இர் உயிர். நீங்கள் எழுத்து கூட்டி எழுதும் பொழுது பாருங்கள், இந்த ஈ சவுண்டில் வந்து உயிர் எழுத்துக்கள் நடுவில் வராது. உ இ இர் உயிர். இந்த உயிர் எழுத்துக்கள் நடுவில் வராது. அப்போ ராங்கு. அப்போ இந்த ஈ சவுண்டு வந்து நம்ம உயிர்மெய் எழுத்தாக இங்கே வந்து போகும். அப்போ என் கூட்டல் உயிர் என்னுயிர். ஓகேவா? அடுத்து பாருங்கள், பொறுத்துக. பால், பால் யார் கொடுப்பா நமக்கு? பசு தான் கொடுக்கும் இல்லையா? சாறு, சாறு யார் தரும்? கரும்புலேருந்து நம்ம சாறு எடுக்கலாம். இளநீர் யார் தருவாங்க? தென்னை மரம் தரும். பாகு எங்கேருந்து காய்ச்சுவாங்க? வெல்லத்துலேருந்து தான் பாகு காய்ச்சுவாங்க. இந்த மாதிரி எழுதி பார்த்துட்டு இங்கே சைடில் நீங்கள் எழுதி பாருங்கள். இங்கே இடம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டே பண்ணாதீங்க. நீங்கள் பால் பசு, பசு தான் நமக்கு கொடுக்கும். சாறு என்னது? கரும்பு. கரும்பு கிட்டேருந்து நமக்கு சாறு கிடைக்கும், ஜூஸ். ஓகேவா? அடுத்து இளநீர் தென்னை மரம் நமக்கு தரும். இளநீர் தென்னை மரம், தென்னை மரம். பாகு வெல்லம், வே இல் லா இம் வெல்லம். ஓகேவா? இதே மாதிரி எழுதிட்டு மேம்க்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Thank you.